Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா குடைமிளகாய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம குடைமிளகாய் மூணு மூணு எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடைமிளகாயில் வந்து நம்ம எண்ணெயை மேலே தடவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஃபுல்கா அந்த கம்பி இருந்துச்சுன்னு இது மாதிரி நம்ம வச்சு சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடமிளகாய் இந்த நாம் இப்படி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ வந்து இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம சுட்டு எடுத்த குடைமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு ரெண்டு பல் பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. புளி ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச குடைமிளகாய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை வாசனை போய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடைமிளகாய் சட்னி தயாரித்து நம்ம தோசையோட சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.